கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் ஈசாக்குக்கு தரிசனமாகி சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே தேவன் அவனுக்கு தரிசனமானார் என்றால், பஞ்சத்தின் நேரத்திலே, எல்லா சூழ்நிலைகளிலும் அடைக்கப்பட்ட நேரத்திலே, வறட்சியான சூழ்நிலை, இப்படிப்பட்ட நேரத்தில் எகிப்துக்கு போகலாம் என்ற நினைவோடு கூட இருக்கும் பொழுது தேவன் சொல்லுகிறார், நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட அடைக்கப்பட்ட சூழ்நிலைகள், பஞ்சங்கள், வறட்சிகள் எது எடுத்தாலும் நமக்கு தோல்வியின் முகங்கள் காட்டும் பொழுது நாம் வேறு வழிகளை தெரிந்து கொள்ளுகிறோம். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், நம்மை உயர்த்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போகிறோம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியம். நாம் இந்த உலகத்திலே ஜெனிப்பிக்கப்படுவதற்கு முன்பதாகவே நமக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் தேவன் வைத்து வைத்து விட்டு தான் நம்மை இந்த உலகத்திற்கு கொண்டு வருகிறார். நம் நாம் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கும்படியாகவே தேவன் நம்மை படைத்திருக்கிறார். நம்மை காக்கும்படி நம்மோடு கூட இருக்கிற தேவன், அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. நான் உங்களை ரட்சிக்கும்படி தப்புவிக்கும்படி உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய சூழ்நிலைகளின் மத்தியிலே நம்மை தேவன் நாம் இருக்கிற ஸ்தானங்களிலே நம்மை உயர்த்த அவர் போதுமானவர். உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லுகிறார். நாம் நம்மை நமக்கே ஆசீர்வாதமாயிராமல் அநேகருக்கு ஆசீர்வாதமான சந்ததியாய் மாற வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். நம்முடைய செயல்கள், நம்முடைய பேச்சுக்கள், நம்முடைய சாட்சியுள்ள ஜீவியங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறதா இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் ஆபிரகாமின் சந்ததியாய் இருக்கிறோம். ஆபிரகாமோடு கூட, ஈசாக்கோடு கூட, யாக்கோப்போடு கூட, யோசுவாவோடு கூட இருந்த தேவன் இந்த நாளிலே நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். நம்முடைய சூழ்நிலைகளின் மத்தியிலே தேவன் நம்மை உயர்த்த போதுமானவர். இதை தான் சங்கீதக்காரன் பதினெட்டாம் சங்கீதம் முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே, அவர் என் கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி என்னுடைய உயர் ஸ்தலங்களில் என்னை நிறுத்துகிறார் என்று சொல்கிறார். நமக்கென்று தேவன் ஒரு ஸ்தானங்களை வைத்து வைத்திருக்கிறார். அந்த சூழ்நிலைகளில், அந்த ஸ்தலங்களிலே நம்மை நிறுத்தி நம்மை அழகு பார்க்கிற நல்ல தேவன். ஆகவே நம்முடைய சூழ்நிலைகள் எதுவாய் இருந்தாலும் சோர்ந்து போகாதிருங்கள். நீங்கள் இருக்கிற நிலைமைகளின் மத்தியிலே தேவன் உங்களை உயர்த்த போதுமானவர். ஈசாக்குடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கும் பொழுது அவன் கையிலிருந்த விதை விதை விதைப்பதற்கு எந்தவித அறிகுறியும் இல்லை, தண்ணீர் இல்லை, மழை இல்லை. ஆனாலும் அவன் தேவனை நம்பியிருந்தபடியினாலே, அவனோடு கூட இருந்த தேவன் அவனுக்கு அப்படிப்பட்ட விருப்பத்தை கொடுத்ததினாலே விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினாலே அந்த வருடத்திலே நூறு மடங்கு பலனடைந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு விதை கூட கெட்டுப்போகாதபடி அறுவடைக்கு ஆயத்தமான நிலமாய் கர்த்தர் அவனை மாற்றினார். அதே சூழ்நிலைகளிலே ஏசாக்கு சித்தனா இப்படி போட்டப்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து ரெகோபோத் உருவாகும் அளவிற்கு தேவன் அவனை ஆசீர்வதித்தார். அவன் இருந்த தேசத்திலே அவன் பலுகும்படியான கிருபையை தந்தார். அவனுக்கு எதிராக வாக்குவாதம் பண்ணினவர்கள், போராடினவர்கள் எல்லாரும் நிச்சயமாகவே கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார், நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்று சொல்லும் அளவிற்கு தேவன் அவனை ஆசீர்வதித்தார். இந்த நாளிலும் உங்களோடு கூட இருக்கிற தேவன் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்த போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொன்ன உம்முடைய வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, தம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து பயந்து போய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கண்கள் நோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறோங்க தாவே. ஈசாக்கை இருந்த இடத்திலே ஆண்டவரே ஆசீர்வதித்த தேவன் உம்முடைய பிள்ளைகளை எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலே கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து நூறு மடங்கு ஆண்டவரே ஆசீர்வாதத்தை அவர்கள் காணும்படியான பாக்கியத்தை தாங்க. கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோடு கூட இருப்பதாக. தாங்கும்படியாய் தப்புவிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை பெருகட்டும். தாழ்த்துகிறோம், மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்க ஏழும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.